வணக்கங்க. கடந்த தடவை நம்ம திணை வகைகளை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த தடவை அரிசி வகைகளை பற்றி பார்க்கலாம். அரிசி வகைகளில் பாரம்பரிய அரிசி வகைன்னு ஒன்று இருக்குது. சாதாரண அரிசி வகைகள் நம்ம எல்லாரும் சாதாரணமாக தினம் யூஸ் பண்ணுற அரிசி வகைன்னு ஒன்று இருக்குது. இது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த அரிசிங்கிறது நெல்லில் இருந்து தான் எடுக்கிறாங்கங்கிறது தெரியும். இன்னைக்கு நான் இந்த வெள்ளை அரிசின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, சாதாரணமாக உபயோகிக்கிற அரிசியை பற்றி பேசுகிறோம். இந்த அரிசி நெல்லில் இருந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து 4 பிரிவுகளாக அதை பிரிக்கிறாங்க. ஒன்று பச்சை அரிசி. இந்த பச்சை அரிசிங்கிறது நெல்லை எதுவுமே பண்ணாமல் அப்படியே எடுத்து அதோட உமி, அந்த தவிடு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதை பாலிஷ் பண்ணி நம்மகிட்ட கொடுத்துடுறாங்க. இந்த பச்சை அரிசி பார்க்குறதுக்கு வெள்ளை வெள்ளையல்னு இருக்கும், சமைச்சா மல்லிகைப்பூ மாதிரி சாதம் இருக்கும். ஆனால் இதில் எந்த விதமான சத்துக்களும் இருக்காது. எல்லா சத்துக்களும் அந்த தவிடுல தான் இருக்குது. அந்த தவிடை இதில் எடுத்துடுறதுனால பச்சை அரிசியில மாவு சத்தை தள்ளி வேற எந்த விதமான சத்துக்களும் இருக்காது. இந்த மற்ற 3 பிரிவு அரிசிகளும் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தா, அந்த நெல்லை எடுத்து முதல்ல ஊற வைக்கிறாங்க. அதை ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை வேக வைக்கிறாங்க. அந்த நெல்லை வேக வச்சு அந்த வேக வச்ச நெல்லை காய வைக்கிறாங்க. காய வச்சு அந்த நெல்லை எடுத்து, அது வேக வச்சு காய வச்ச நெல்லை எடுத்து தயாரிக்கிற அரிசி தான் இந்த கைக்குத்தல் அரிசி, பிரவுன் அரிசி, புழுங்கல் அரிசி. கைக்குத்தல் அரிசிங்கிறது பேர்லேயே இருக்கிறது. அதை மெஷின் எதுவும் யூஸ் பண்ணாம கையினால அந்த அரிசியை குத்தி எடுக்கிறாங்க. இந்த உரல் உலக்கை பழைய யூஸ் பண்ணுவாங்க பழைய காலத்துல, இப்போவும் எப்படி யூஸ் பண்றாங்கன்னு தெரில. உரல் உலக்கையை யூஸ் பண்ணி அந்த கை குத்தல் அரிசியை உண்டு பண்றாங்க அல்லது தயாரிக்கிறாங்க. இதுல இந்த கைக்குத்தல் அரிசியில அந்த உமி நீக்கப்பட்டிருக்கும். ஆனா தவிடு முழுவதுமாக நீக்கப்பட்டிருக்காது. கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும், கொஞ்சம் நீக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும். இது கைக்குத்தல் அரிசி. அடுத்தது ப்ரௌன் அரிசின்னு சொல்லுவோம். இந்த ப்ரௌன் அரிசியில நெல்லை அவிச்சு காய வச்சு அந்த உமியை மட்டும் எடுத்துடுறாங்க. எடுத்துக்கிட்டு அந்த தவிடு அதுலேயே இருக்கு. அந்த தவிடுல தான் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குதுங்க. மாவு சத்து மட்டும்தான் உள்ள இருக்கிற அந்த நம்ம அரிசின்னு சொல்றோம்ல, அதுல இருக்கும். இந்த தவிடுல இரும்பு சத்து, நார் சத்து, மெக்னீசியம், மேங்கனீஸ், செலீனியம், சில விட்டமின்ஸு, பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸு, இது எல்லாமே இந்த தவிடுல தான் இருக்கு. இப்போ இந்த புழுங்கல் அரிசி எப்படி தயாரிக்கிறாங்க? இந்த புழுங்கல் அரிசி வந்து இதுவும் நெல்லை அவிச்சு காய வச்சு மெஷின்ல கொடுத்து உமி மற்றும் தவிடு ரெண்டையுமே எடுத்துடுறாங்க. எடுத்துக்கிட்டு பாலிஷ் பண்ணி நம்மகிட்ட கொடுத்துடுறாங்க. இதுல என்ன ஒரு இதுன்னா, இந்த நெல்லை அவிக்கிறதுனால அவிக்கும் போது அந்த தவிடுல இருக்க சில சத்துக்கள் முழுவதுமாக அந்த அரிசியில சேரவில்லை என்றாலும் பெரும்பாலான சத்துக்கள் அந்த தவிடுல இருந்து அந்த அரிசிக்குள்ள இறங்கிடுது. அதுதான் அந்த புழுங்கல் அரிசி வந்து ஒரு பழுப்பு கலர்ல இருக்கும். இப்போ இந்த 4 விதமான அரிசி நெல்லுல இருந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இது சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு எது நல்லதா இருக்கும்? பச்சை அரிசியில வெறும் மாவு சத்து மட்டும்தான் இருக்கு, அதுல வேற எந்த சத்தும் இல்லை, அதனால அதை விட்டுடலாம். இந்த கைக்குத்தல் அரிசி, பிரவுன் அரிசி ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். இதுல வந்து நமக்கு நார் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம், மேங்கனீஸ், செலீனியம், நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு இந்த ப்ரௌன் ரைஸோ அல்லது இந்த கைக்குத்தல் அரிசியோ சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அது போக இந்த ப்ரௌன் ரைஸ்ல கிளைசீமிக் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். அது முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். கிளைசீமிக் இண்டெக்ஸுங்கிறது ரத்தத்துல இந்த சர்க்கரையை எவ்வளவு வேகமா அதிகப்படுத்துங்கிறது. இந்த கிளைசீமிக் இண்டெக்ஸ் கம்மியா இருக்கிற அரிசியை உபயோகிச்சோம்னா நமக்கு நல்லது. இந்த ப்ரௌன் ரைஸ்ல கிளைசீமிக் இண்டெக்ஸ் கம்மியா இருக்குது. அதனால கிளைசீமிக் இண்டெக்ஸ் கம்மியா இருக்கிற ப்ரௌன் ரைஸ் உபயோகிக்கும் போது சர்க்கரை அதிகமா ஏறாது. ஆனா ஒரே பிரச்சனை என்னன்னா, அந்த ப்ரௌன் ரைஸு கூட தவிடு ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு, நிறைய பேருக்கு இல்லை, கொஞ்சம் பேருக்கு அந்த அரிசி சாப்பிட்றதுக்கு பிடிக்கிறது இல்லை அல்லது ஒத்துக்கிறது இல்லை. அப்படி ஒத்துக்காமலோ பிடிக்காமலோ இருந்தா நீங்க வந்து அந்த புழுங்கல் அரிசிக்கு போகலாம். புழுங்கல் அரிசியிலையும் ப்ரௌன் ரைஸ்ல இருக்கிற எல்லா சத்துக்களும் இல்லைன்னாலும் ஓரளவுக்கு சத்துக்கள் இருக்குது. அதனால புழுங்கல் அரிசியும் யூஸ் பண்ணலாம், ப்ரௌன் ரைஸை யூஸ் பண்ண முடியலன்னா.
எந்த அரிசியை நீங்க உபயோகிச்சாலும் ஒரு கிண்ணம் அரிசி உபயோகிச்சீங்கன்னா ஒரு கிண்ணம் காய்கறிகளும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்க சர்க்கரை உடம்புல அதிகமாகாது. நன்றி. மறுமுறை நாம் அடுத்த முறை பாரம்பரிய அரிசிகளை பற்றி பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் c.v. Pillai.